அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், அந்த விரதம் இருந்துட்டு நம்ம வந்து எப்படி அம்பாளை பூஜிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதாவது வரலட்சுமி விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விரதம். இந்த விரதம் இருக்கும்போது நம்ம வீட்டில் செல்வ நிலை பெருகி இருக்குங்க. குழந்தை பேர் வேண்டியவங்களுக்கு குழந்தை பேர் வேண்டும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த வரலட்சுமி விரதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதாவது வரலட்சுமி விரதம் வர்ற நாள் வந்து வெள்ளிக்கிழமை வருதுங்க. ஆனால் கலசம் வச்சு வழிபடுறவங்க மூணு நாள் பூஜை பண்ணுவாங்க. இப்போ கலசம் அதை எப்படி வச்சு வழிபடணுங்கிறத சொல்கிறேன். அதாவது வியாழக்கிழமையே நம்ம வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அம்பாளை வந்து வியாழக்கிழமையே நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கலாம். நம்ம பூஜை ரூமில் நீங்கள் வந்து கலசம் வைக்கணும்னா ஒரு பித்தாளை செம்பு இல்லைன்னா செம்பில் உள்ள செம்பு எடுத்து அதில் வந்து நல்லா மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அதுக்குள்ளே சில பேர் பச்சரிசியை நிரப்புவாங்க, சில பேர் தண்ணீர், அதாவது தீர்த்தம் மாதிரி தண்ணீர் நிரப்புவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் பச்சரிசியை நிரப்பி அதில் மஞ்சள் தூள் போட்டு அப்புறம் வந்து நம்ம வீட்டில் ஏதாவது தங்கம், குண்டுமணி தங்கம் இருந்தாலும் அதில் தங்கத்தையும் போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே மாவிலை வச்சுட்டு மாவிலைக்கு மேலே அம்பாளுடைய முகம் இருந்தால் வைங்க. அம்பாளுடைய முகம் உங்கள்கிட்ட இல்லைன்னு இருந்ததுன்னா ஒரு தேங்காய் எடுத்து அதை குடும்பியோட நல்லா கழுவி அதுக்கு நல்லா மஞ்சள் எல்லாம் பூசி குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு நீங்கள் அந்த தேங்காவே அம்பாலாக நினச்சி அந்த தேங்காவை நீங்கள் அது மேலே வச்சுட்டு அப்புறம் பட்டு ஏதாவது வீட்டில் ஏதாவது நல்ல புதிய பட்டு சேரீ இருந்தாலும் ஏதாவது நல்ல சே பட்டு போல் ஒரு ஆடை இருந்தால் அம்பாளுக்கு அந்த பட்டு இதையும் நீங்கள் வந்து அந்த இதுலேயே அப்படியே அந்த தேங்காய்க்கு பக்கத்து தேங்காய் வச்சுருக்கீங்களா, அதுக்கு கீழே இருக்க அந்த கலசத்துலேயே நீங்கள் அதை அந்த வஸ்திரத்தையும் சாத்திடலாம். சாத்திட்டு நீங்கள் வந்து பூக்களால் நல்லா அலங்கரிச்சுக்கிடுங்க. அலங்கரித்து மனசார வழிபடுங்க. தூப தூபம்லாம் காணிச்சு அம்பாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் வச்சு நீங்கள் அம்பாளை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சி, அதாவது வியாழக்கிழமையே நீங்கள் அம்பாளை வந்து வீட்டுக்குள்ளே இருத்திடுறீங்க. இருத்திட்டு வெள்ளிக்கிழமை காலையில் மகா, அதாவது இந்த வரலட்சுமி பூ விரதம் இருந்து, அதாவது விரதம் இருக்கவங்க விரதம் இருந்து இந்த வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம், இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். எப்படின்னா நீங்கள் வந்து அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் ஏற்கனவே அம்பாளை நம்ம இருத்திருக்கோம் கலசத்தில். அந்த அங்கே வந்து நீங்கள் நல்லா பழைய பூக்களெல்லாம் மாற்றிட்டு புதிய பூக்களெல்லாம் நறுமணம் உள்ள நல்ல பூக்களெல்லாம் போட்டு அம்பாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான ப சாதம், அதாவது எலுமிச்சை சாதம், புளி சாதம், அந்த மாதிரி சாத வகைகளும் வைக்கலாம். இல்லைன்னா பாயாசம் வைக்கலாம், வடை, கொழுக்கட்டை, என்ன உங்களுக்கு முடியுதோ அந்த இதை நீங்கள் வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு தூப தூபம்லாம் காணிச்சு அம்பாளை வழிபடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு ரெடியாக ஒரு அஞ்சோ மூணோ அப்படிங்கிற கணக்கில் சுமங்கலி பெண்ணை அழைக்கிறதுக்கு கணக்காக்கிட்டு நீங்கள் ஒரு தட்டில் ஒரு அதாவது ப்ளவுஸ் துணி, பின்ன வந்து மஞ்சள், குங்குமம், பின்ன வளையல், கொஞ்சம் பூவு இதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு தட் தாம்பாளத்தட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டில் வந்து அம்பாளுக்குள்ள பழ வகைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருகுமணி, மஞ்சள் அதெல்லாம் கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணாடி எல்லாம் வச்சு ரெடி பண்ணி அம்பாளை மனசார வழிபடுங்க. வழிபடும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை, வரலட்சுமியினுடைய மந்திரங்களை சொல்லுங்கள். தெரியலையா ஒன்றும் இல்லை, அம்மா நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் எழுந்தருளி நிரந்தரமாக குடியேறி எல்லா ஐஸ்வர்யம் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமியை போற்றி அப்படின்னு அஷ்டலட்சுமிகளையும் தெரிஞ்சால் நீங்கள் அந்த தெய்வத்தினுடைய பேரே சொல்லியே நீங்கள் போற்றி சொல்லி நீங்கள் மனசார வழிபடலாம். வழிபட்டுட்டு நீங்கள் அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு யாராவது நம்ம கூப்பிட்டு போகல சுமங்கலி பெண்கள், அவங்கள கூப்பிட்டு நம்ம இந்த ப்ளவுஸ் துணியெல்லாம் கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நம்ம வந்து நோம்பு கயிறு இதை ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் கலரில் நோம்பு கயிறு வச்சுக்கோங்க. அந்த நோம்பு கயிறை நீங்கள் அன்னைக்கே உங்கள்கிட்ட வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்து நம்ம கட்டிக்கலாம். திருமணமாகாத பெண்கள் வந்து கையில் கட்டிக்கலாம். திருமணமான பெண்கள் வந்து கழுத்தில் கட்டிக்கலாம். ஆண்களும் கூட நம்ம கையில் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நம்ம ஆரத்தி, அதாவது ஆரத்தி ஒரு தட்டில் தாம் ஆரத்தி கரைச்சி அம்பாளுக்கு, ஏன்னா எல்லாருடைய கண்ணும் அம்பாள் மேலே இருந்திருக்கும் அப்படின்னு அம்பாள் ரொம்ப அழகாக இருப்பாங்க அந்த சமயம். அப்போ நம்ம ஆரத்தி எடுத்து அன்னைக்கு ராத்திரி அந்த இதை வெள்ளிக்கிழமை ராத்திரி இதை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம வந்து கும்பத்தில் இருக்கிறத வந்து நம்ம மாற்றுறதுக்காக நம்ம வந்து அம்பாளுடைய பூஜையை அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை ரூமில் இருக்க அந்த கும்பத்தில் இருக்க அந்த அரிசியை அப்படி நம்ம வீட்டு அரிசி பாத்திரத்தில் அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து அதில் வச்சுருக்க தே தேங்காவையும் பச்சரிசியும் நம்ம வந்து இனிப்பு பதார்த்தம் ஏதாவது செய்யறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால நமக்கு சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகும். இப்போ இப்போ இது கலசம் வச்சு வழிபடுறவங்க இப்படி செய்யலாம். படம் வச்சு வழிபடுறவங்க வெள்ளிக்கிழமை மா வந்து சாயந்தரம் போல் அந்த படத்துக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு இதே மாதிரி தட்டில் எல்லாம் நான் சொன்ன மாதிரி பழங்கள் வச்சு நெய்வேத்தியமாக நமக்கு என்ன முடியுதோ பால் பாயசம் என்னவோ பொங்கலோ என்ன வேணுமோ அதை வச்சு வழிபட்டு நோன்பு கயிறு எல்லோரும் க கையில் கட்டிக்கலாம். பின்ன வந்து வரப்பட்ட சுமங்கலி பெண்களுக்கு இதே போல் ஒரு தட்டில் வந்து தாம்பூல தட்டும் கொடுக்கலாம். இது படம் வச்சு வழிபடுறவங்க அன்றைக்கி ஒரு நாள் மாத்திரம் வழிபடலாம். கலசம் வச்சு வழிபடுறவங்க இந்த மூ இந்த மூணு நாளும் வழிபடலாம். இது போல் வரலட்சுமி விரதம் இருந்து உங்கள் வீட்டில் சகல வித செல்வ செழிப்பு உண்டாகட்டும்னு நானும் அம்பாளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.